வாங்கலாம், கயிறு வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சேது சீமை PSR WhatsApp group சார்பாக ஸ்ரீ சாத்தையா கருமோனி அம்மாள் மற்றும் பிச்சையப்பா துணையோடு தேரு சாத்தையப்பா கோனார் அவர்களின் திவான் காலை நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேரு சாத்தையப்பா கோனார் அவர்களின் திவான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கட்டிக்குளம் அமர் பிரேஸ் மற்றும் வேல்முருகன் சார்பாக குருவித்துறை மாவீரன் பவி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையான்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கிருங்கா கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது,
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்காக்கோட்டை எம் முத்துத்தேவர் நினைவாக ஆர் அருண் ஆர்மி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல அருண் ஆர்மி பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆர் புதூர் இளைஞர் மன்றம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆர் புதூர் இளைஞர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. கிருங்காக்கோட்டையம் முத்துத்தேவர் மற்றும் ஆர் அருண் ஆர்மி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு கிருங்காக்கோட்டை முத்துத்தேவர் நினைவாக ஆர் அருண் ஆர்மி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு கண்ணன் மற்றும் கே முத்துக்குமார் மற்றும் ஜெயபிரகாஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதி ஏவிஎம் கல்லர் வலசை ஏவிஎம் ஏவி சங்கரலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் சிறப்பு பரிசாக உடையான்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லர் வலசை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதி ஏவி சங்கரலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த சமயத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை மண்ணிலே புண்ணிய பூமியாம் கிருங்காக்கோட்டை மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ பசும்பொன் ஓனா முத்துராமலிங்க தேவரால் அருளால் ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக AK Sellasamy Kirungakottai சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பமடை ராமலிங்க தேவர் மகன் மருது மணவாளன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, டிடிவி தினகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அறிவு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பமடை பஞ்சை தேவர் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு மேலும் சிறப்பு பரிசாக ஆர்புதூர் இளைஞர் மன்ற சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
அறமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த கிருங்கா கோட்டை மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சீட்டி வாழ ஒரு ஆளு சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாக மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
இன்சூரன்ஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எய்டு போங்க,
மாட்ட விட்டுருங்க. இத்துடன் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நிறைவடைகின்றது.
ஃபர்ஸ்ட் எய்டு போங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் எய்டு போ.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒரு மாத காலங்களாக அயராக உழைத்த KTR groups மற்றும் JKR சார்பாகவும் மற்றும் தாய் நாட்டிற்காக வீர மரணம்.